காரைக்குடி முத்துமாரியம்மன் கோவில் கட்டப்பட்டதின் மறைக்கப்பட்ட உண்மையான வரலாறு கவனமாக கேளுங்க. இங்கே லலிதா என்ற சிறுமி உடல் முழுவதும் அம்மையுடன் வந்து அருள்வாக்கு கூறினாள். சில நாட்களில் அந்த சிறுமியின் உடல் மீதிருந்த அம்மை முத்துக்கள் போல் முளைத்தது. சிறுமி படுத்த படுக்கையானாள். பல பேர் சிறுமியை கிண்டல் அடித்தனர். ஒரு நாள் தன்னை ஏளனப்படுத்திய ஒருவரை, உன் தோட்டத்தின் செடியில் உள்ள தக்காளியை பறித்துக் கொண்டு வா என்றாள். அவரோ, எனக்கே தெரியாமல் செடியாவது பழமாவது என கிண்டலாக பதில் கூறினார். சிறுமியோ, நீ போய் பார் என்று கூறினாள். அவர் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அங்கு கிணறடியில் திடீரென முளைத்திருந்த தக்காளி செடியில் ஒரு தக்காளி பழம் இருந்தது. அப்போதுதான் அவருக்கு அந்த தெய்வச் சிறுமியின் மகிமை புரிந்தது. உடனே தக்காளி பழத்தை பறித்து சிறுமியிடம் கொடுத்து வணங்கி ஆசி பெற்றார். பின்னர் அந்த சிறுமிக்கு பெரியம்மை முற்றி இறக்கும் தருவாயில், எனக்கு இங்கு கோயில் அமைத்து வழிபட்டால் முத்துமாரியாக அருள்பாலித்து வேண்டிய வரங்கள் அளிப்பேன் என்று கூறி முக்தியடைந்தாள். பின்னர் அதன்படியே காரைக்குடியில் கோவில் எழுப்பப்பட்டது. இந்த அம்மனுக்கு வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் குளிர்ச்சி அபிஷேகங்கள் நடத்தப்படுவதால் அவர் சீதளா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார்.